திருவள்ளூர் மாவட்டத்தில் பள்ளி வாகனங்களில் கலெக்டர் எஸ்பி ஆய்வு செய்த 5 பேருந்துகளும் போக்குவரத்திற்கு லாய்க்கற்றதாக இருந்ததால் அதிருப்தி. மீதமுள்ள வாகனங்களை முறையாக ஆய்வு செய்ய சொல்லி வலியுறுத்தல். பேருந்தில் குறைபாடுகள் இருந்தால் பள்ளி மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். திருவள்ளூர் மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் பள்ளி வாகனங்களின் பாதுகாப்பு குறித்து மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரீனிவாச பெருமாள் ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். அப்பொழுது மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் வாகன ஓட்டுநர்கள் மற்றும் பள்ளி அலுவலர்களுடன் பல்வேறு கலந்துரையாடல் நடத்தி பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து ஆய்வு செய்வதற்காக முன்வரிசையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பள்ளி பேருந்தை ஆய்வு செய்யாமல் கடைசியாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்தில் ஏறிய மாவட்ட கலெக்டர் பிரபுசங்கர் மற்றும் எஸ்பி ஸ்ரீனிவாச பெருமாள் ஆகியோர் மேற்கொண்டனர். பேருந்தில் சீட்டு கவர் கிழிந்து போய் கிடப்பதாகவும் அவசர காலத்தில் வெளியேறும் வழியில் உள்ள கதவு சரிவர மூடாமலும் திறக்க முடியாமல் இருப்பதையும் ஆய்வு செய்தனர். மேலும் பேருந்துகள் வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்கள் வேலை செய்கிறதா என்றும் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் வாகனங்களின் பிரேக், முகப்பு விளக்கு, வேக கட்டுப்பாட்டு கருவிகள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. அப்பொழுது போக்குவரத்திற்கு லாய்க்கற்ற நிலையில் உள்ள பேருந்துகளை இயக்க ரத்து செய்ய உத்தரவிட்டார். கலெக்டர் மற்றும் எஸ்பி ஆய்வு செய்து 5 பேருந்து போக்குவரத்திற்கு லாய்க்கற்றதாக இருப்பதால் வட்டார போக்குவரத்து அதிகாரிகளை முறையாக ஆய்வு செய்து சான்றிதழ் வழங்க வேண்டும் என உத்தரவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். மேலும் உரிமம் ரத்து செய்யப்படும் வாகனங்களின் பள்ளிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் மாவட்ட கலெக்டர் எச்சரிக்கை விடுத்தார். இதனையடுத்து திருவள்ளூர் மாவட்ட தீயணைப்புத்துறை சார்பில் வாகன ஓட்டுநர்களுக்கு தீத்தடுப்பு குறித்து ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தீ விபத்தின் பொழுது கடைபிடிக்க வேண்டிய பாதுகாப்பு குறித்தும் ஓட்டுநர்களுக்கு விளக்கம் அளித்தனர்.
திறக்கிறதும்
ஸ்கூல்ல இருக்கு மானிட்டர், அவங்க மானிட்டர்.
ரவுண்டு போயிடும். இப்போ பாத்துக்க யாராவது.
கொஞ்சம் முன்னால் யாரும் நின்று போறாங்க. இல்லை, இன்னும் கொஞ்சம் வேகமாக போய் அடிக்கணும், இது பத்தாது. கொஞ்சம் வேகம் போய்
என்னப்பா இது? இதெல்லாம் என்னைக்கு எடுத்து விட்டு
லாக் பண்றது சேஃப்டியோட ட்ரை பண்றோம்.
பெரிய வண்டி இவ்வளவு இதா இருக்கு. இப்போ டிரைவர் வாங்க. யாரு, எந்த ஸ்கூல்? ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் வர சொல்லுங்க.
பண்ணிடலாங்க.
ஒரு இன்ஸ்பெக்ஷனுக்கு வரவனே என்ன தைரியம் இருந்தா இவ்வளவு கேவலமா வண்டி கொண்டு வருவான்? என்ன தைரியம் அவனுக்கு?
எஃப்சி கேன்சல் பண்ணிடலாங்க.
எஃப்சி கேன்சல் பண்ணுங்க.
இல்ல, ஃபிட்னஸ் சர்டிபிகேட்
யாரு அவர் தானா?
கேன்சல் பண்ணிடலாம். மறுபடியும் அவங்க வெஹிக்கிள் ரெடி பண்ணி கொண்டு வந்து நம்ம
ஸ்கூல் ஓனர் நீங்க
முன்னால முன்னால
இல்லப்பா, அதான் இந்த பஸ்ஸுக்கு இன்சார்ஜ் நீங்க தான் இருக்கீங்களா? சரி, ஏன்ப்பா இப்படி இது எந்த தைரியத்துலப்பா இந்த இதுக்கு வந்தீங்க நீங்க? இவ்வளோ இந்த வண்டி வந்தா ஆர்டிஓவும் டிஎஸ்பி விட்டுருவான்னு தைரியத்துல வரீங்க. கலெக்டர் எஸ்பி வர மாட்டாங்கன்னு நினைச்சீங்க.
இங்க பாருங்க, உள்ள கவர்லாம் வச்சுக்கோங்க. என்னப்பா இது?
என்ன இது சொல்லுங்க.
சீட்டு
இந்த ஸ்கூலோட எல்லா வண்டியும் மைக்ரோஸ்கோப்பிக்கா செக் பண்ணுங்க, சரியா? இதே அளவு அக்கறை தான் மற்ற வண்டிக்கும் காட்டுவாங்க. பார்த்தீங்களா, அந்த டோர்ல இருந்து ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. இந்த வண்டி இது யார் டிரைவர்? யாரு டிரைவர்? வந்து மூடுங்க, மூடி திறங்க.
டிரைவர் இங்க வாங்க.
சார், இந்த பேக் கொஞ்சம் பேக்
என்னப்பா வண்டியே நம்ம கொடுக்க போறது இல்லப்பா.
சார், ரொம்ப இதாக ஃபுல்லாக காலி சார்.
வண்டியே என்னப்பா இல்லப்பா, வண்டியே நாங்க ரிஜெக்டட் தான். அதனால எஃப்சிஏ கேன்சல்டு. நீங்க இதெல்லாம் பார்க்க வேணாம்ப்பா.
இங்க வாங்க, டிரைவர் வாங்க,
மொத்தமா வண்டியே மோசமா தான் இருக்கு.
ஏங்க டிரைவர் நீங்க போங்க.
கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
இல்லைங்க, ஒரு மூடி பார்க்க
நீங்க ஏன் மூடுறீங்க?
பார்த்து அடிபட்டுறாம.
பள்ளி சிறார்களின் நலன் கருதி அரசாணையின் அடிப்படையில் இன்று மாவட்ட ஆட்சியர்களால் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டு மாவட்ட கண்காணிப்பாளர், காவல் கண்காணிப்பாளர் அவர்களின் அறிவுறுத்தல்களோடு இன்று பள்ளி பேருந்து, சிற்றுந்துகள், பேருந்துகள் அனைத்தும் தணிக்கை செய்யப்படுகிறது. இன்று முதல் இப்பணி தொடங்கப்படுகிறது. இதற்கான குழுவின் தலைவராக நான் இன்று 41 பள்ளிகளைச் சேர்ந்த 189 பள்ளி பேருந்துகளை தணிக்கை செய்ய உள்ளேன். எனது குழுவில் மெம்பர் செக்ரட்டரியாக ஆர்டிஓ அவர்களும், திருவள்ளூர் ஆர்டிஓ அவர்களும்,
மெம்பர்ஸ் செகண்ட்
பிற உறுப்பினர்களாக
மோட்டார் வாகன ஆய்வாளர் DS
motor vehicle inspector, DSP and fire
DEO fire கிடையாது, டிஇஓ.
DEO, education officer இவர்கள் எல்லாரும் உள்ளனர். எல்லோருமே இங்கே இருந்து இன்று பணியை முடித்தார். கலெக்டர் பார்த்த வேகத்திலேயே 5 எண்ணிக்கையில் கேன்சலேஷன் பண்ணியிருக்காங்க.
5 வண்டி
அதை அவங்க ரெக்டிஃபை பண்ணின பிறகு தான் ஃபர்தராக பார்ப்போம்.
மெயினாக என்ன கான்செப்ட் வச்சு நீங்கள் செக் பண்ணுறீங்க?
அதே அடிப்படையில் இது அரசாணையில் சொல்லியிருக்கிறது படி நீங்கள் ஒரு செக்லிஸ்ட்டு தயார் பண்ணியிருக்கிறோம். அந்த செக்லிஸ்ட்டில் மினிமம் குழந்தைகளோட பாதுகாப்புக்காக அந்த ஏறுற படி வந்து ஒரு 2.5 அடியிலிருந்து 3 அடிக்குள்ளே இருக்கணும்.
250 mm 250 mm.
அதுக்கும் உயரமாக இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா வந்து எமர்ஜென்சி எக்ஸிட்டு இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அது வந்து 5க்கு 4 அடி அளவில் இருக்குது. அது ஒழுங்காக திறக்க மூட இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இன்றைக்கி தணிக்கை பண்ணுறோம். இது வந்து எவ்ரி 3 மந்த்ஸ் வந்து நம்ம சர்ப்ரைஸ் இன்ஸ்பெக்ஷன்ஸ் இதே டீம் வந்து பண்ணுவாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவைங்கிறது இல்லை, 3 மந்த்ஸுக்கு ஒரு தடவை இந்த கமிட்டி வந்து ஸ்கூல்ஸில் ரேண்டமாக செக் பண்ணுவாங்க. இன்னைக்கு அதை தொடங்கி.